ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிக்கலாம். நல்லா சூடாகிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு பாருங்கள். வடகம் போட்டுக்கலாம். வடகம் நல்லா பொரியட்டும். சட்டியில் குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம் வெங்காயத்தை. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இதில் வீட்டு மிளகாத்தூள், புளி கரைச்சி ரெண்டு பச்சை மிளகா போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதான். அதை எடுத்து அப்படியே ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கணும். சட்டியில் குழம்பு வச்சா அவ்வளோ மணமாக இருக்கும். நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ தேங்காய் ஊற்றிக்கலாம். நல்லா வாசமாக இருக்குது குழம்பு. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு குழம்பு. எங்கள் பாப்பா காவியாவுக்கு ரொம்ப பிடிக்கும் மாங்காய் போட்டால் குழம்புல. அதுவும் மீன் குழம்புலையும் போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. மாங்காய் போட்டு கொதிக்கட்டும். அப்புறம் மீனை போட்டு காட்டுறேன். குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன் காணாங்கத்தை மீன். இது வறுவலுக்கு எடுத்து வச்சுருக்கேன். மாங்காய் போட்டு குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்கு. ஒரு கொதி வந்தோன்னே மீனை போட்டு போட்ட காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மாங்காய் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். மீன் போட்டுடலாம் இப்போ. காணாங்கத்தை மீன் பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு குழம்பு. எங்கள் பாப்பா காவியாவுக்கு ரொம்ப பிடிக்கும் மாங்காய் போட்டால் குழம்புல. அதுவும் மீன் குழம்புலையும் போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. மாங்காய் போட்டு கொதிக்கட்டும். அப்புறம் மீனை போட்டு காட்டுறேன். குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன் காணாங்கத்தை மீன். இது வறுவலுக்கு எடுத்து வச்சுருக்கேன். மாங்காய் போட்டு குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்கு. ஒரு கொதி வந்தோன்னே மீனை போட்டு போட்ட காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மாங்காய் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். மீன் போட்டுடலாம் இப்போ. காணாங்கத்தை மீன்
முக்கியமானதை மிஸ் பண்ணுவீங்க. இன்னர்வேர், ஏன்னா இன்னர்வேர்ன்றது செகண்ட் ஸ்கின் மாதிரி.
நல்லா வாசமாக இருக்குது பாருங்கள் குழம்பு.
இவரோட ஈட்டிங் ஹேபிட்ஸ்.
மீன் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். நல்லா வாசமாக இருக்குது பாருங்கள் குழம்பு, பார்க்கவே நல்லாயிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.